அன்பான இறை மக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே துன்பங்கள் வேதனைகள் வரும்போது நாம் ஆண்டவர் இயேசுவின் மீது நம்முடைய கண்களை பதிய வைப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்தபோது அவமானத்தின் சின்னமாகிய சிலுவையை ஏற்றுக்கொண்டார். எந்த ஒரு இழிவையும் அவர் பொருட்படுத்தவில்லை. அவருடைய வாழ்க்கையில வந்த எல்லா எதிர்ப்புகளையும் மன உறுதியோடு ஏற்றுக்கொண்டார். நாமும் கூட ஆண்டவர் இயேசுவை போல மன உறுதியோடு துன்பங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் உதவி செய்வார் என்று நம்பிக்கையோடு நாம் இருக்க வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் ஏற்ற நேரத்திலே நமக்கு உதவி செய்வார். மேலும் இன்றைய நற்செய்தியில் தொழுகை கூட தலைவரான யாயிர் என்பவர் தன்னுடைய மகளுக்காக ஆண்டவரிடம் மன்றாட வந்திருந்தார். ஆண்டவரை கூட்டிக் கொண்டு போய் அவருடைய மகளுக்கு சுகத்தை கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவரை அழைத்தார். ஆண்டவர் இயேசுவும் அவரோடு சென்றார். போகிற வழியிலே இரத்தப்போக்கினால் அவதிப்பட்ட பெண் ஆண்டவர் இயேசுவின் ஆடையை தொட்டாலே எனக்கு சுகம் கிடைக்கும் என்று நம்பி ஆண்டவருடைய ஆடையை தொட்டார். உடனே இயேசுவிடமிருந்து வல்லமை வெளிப்பட்டு அந்த பெண்மணிக்கு பூரண உடல் சுகம் கிடைத்தது. மேலும் அந்த தொழுகை கூட தலைவரிடம் மக்கள் வந்து உம்முடைய மகள் இறந்து விட்டார் என்று கூறினார்கள். அப்பொழுது ஆண்டவர் அவரிடம், நம்பிக்கையை மட்டும் விடாதீர், சிறுமி தூங்குகிறாள் என்று கூறினார். இயேசு தொழுகை கூட தலைவரோடு அவருடைய வீட்டிற்கு சென்று அந்த சிறுமியை பார்த்து தலிதா கூம், அதாவது சிறுமியை எழுந்திடு என்று சொன்னார். அப்படி அவர் சொன்னவுடன் சிறுமி எழுந்திருந்தாள். இதை பார்த்த எல்லோரும் மிகுந்த ஆச்சரியத்துக்குட்பட்டனர். இவ்வாறு அந்த தொழுகை கூட தலைவர் நம்பிக்கையோடு ஆண்டவரை தேடி வந்தார். அதனால் அவருடைய மகள் உயிர் பெற்று எழுந்தாள். மேலும் 12 வருடமாய் இரத்த போக்கினால் அவதிப்பட்ட பெண்மணியும் நம்பிக்கையோடு ஆண்டவருடைய ஆடையை தொட்டாள். அவளும் சுகம் பெற்றாள். நாமும் கூட நம்பிக்கையோடு ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். நம்முடைய துன்பங்களை வேதனைகளை எல்லாம் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து விடுவோம். அவர் அற்புதம் செய்வார். நம்முடைய தேவன் அற்புதங்களை அதிசயங்களையும் செய்ய வல்லமையுள்ள தேவன். அப்பேற்பட்ட வல்லமையுள்ள தேவனிடம் உங்களுடைய துன்பங்களை எல்லாம் ஒப்படைத்து விடுங்கள். நம்பிக்கையோடு காத்திருங்கள். ஆண்டவர் செயல்படுவார். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் ராஜா. கடந்த இரவு முழுவதும் எங்களை உமது கண்ணின் மணி போல பாதுகாத்து வந்த கிருபைக்காக நன்றி ராஜா. இந்த புதிய நாளை எங்களுக்கு கொடுத்திருக்கிற கிருபைக்காக நன்றி தேவனே, நன்றி அப்பா. அன்பின் தேவனே, இதோ இந்த புதிய நாளிலே உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம் அப்பா, உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் ராஜா. எங்களை முழுவதுமாக உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, இந்த பூமியிலே நீர் வாழ்ந்த போது எங்களுக்காக எவ்வளவோ வேதனைப்பட்டீர் ராஜா. அவமானத்தின் சின்னமாகிய சிலுவையை சுமந்தீர் தேவனே, அதற்காக நன்றி ராஜா. எங்களுடைய பாவங்களையெல்லாம் அந்த சிலுவையிலே சுமந்து தீர்த்த தேவனே உமக்கு நன்றி ராஜா. எங்களுடைய அக்கிரமங்களையும் எங்களுடைய குற்றங்களையும் எங்களுக்காக ஏற்றுக்கொண்ட தேவனே உமக்கு நன்றி ராஜா. நாங்கள் மீட்பு பெற வேண்டும் என்பதற்காக நீர் சிலுவையிலே மரித்தீர் தேவனே, உமக்கு நன்றி ராஜா, நன்றி தேவனே.
அன்பின் தேவனே, இரத்தப்போக்கினால் அவதிப்பட்ட பெண் உம்முடைய ஆடையை தொட்டாலே சுகம் பெறுவேன் என்று நம்பினால் சுகம் பெற்று கொண்டாள். ஆண்டவரே, நாங்களும் கூட நம்பிக்கையோடு இன்று உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. எங்களுடைய குடும்பத்தில் உள்ள சூழ்நிலைகள் உமக்கு தெரியும் அப்பா. ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லா பற்றாக்குறைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. எல்லா தேவைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. எல்லா பொருளாதார தேவைகளை ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. உடல் பலவீனமில்லாத நிலைகளை ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. பண கஷ்டங்களை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. கடன் பிரச்சனைகளை ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. வீடு இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிற மக்களுக்கு நல்லதொரு வீட்டை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. குழந்தை இல்லாத மக்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதியும் ராஜா. வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்களுக்கு நல்லதொரு வேலையை கொடுத்து ஆசீர்வதியும் ராஜா. ஆண்டவரே, அன்றாட தேவைகளை கூட சந்திப்பதற்கு முடியாமல் வறுமையில் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்களுக்கு தேவையான பொருளாதார உதவி செய்யும் அப்பா. அவர்களை ஆசீர்வதியும் ராஜா. அவர்களை சூழ்நிலையை எடுத்து மாற்றும் தேவனே. அவர்களுக்கு விடுதலை கட்டளையிடும் ராஜா. தொழுகை கூட தலைவரின் மகளுக்கு உயிர் கொடுத்த தேவன் எங்களுடைய வாழ்க்கையிலே உள்ள வறண்டு போன சூழ்நிலைகளை எல்லாம் எடுத்து போட்டு எல்லாவற்றையும் நீர் பாய்ச்சலான நிலத்தை போல் மாற்றும் அப்பா. ஆண்டவரே, நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல நாங்கள் செழித்து கனி கொடுக்கும்படி எங்களுக்கு உதவி செய்யும் ராஜா. எங்களை ஆசீர்வதியும் அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் 30 மடங்காகவும் 60 மடங்காகவும் 100 மடங்காகவும் கனி கொடுக்க எங்களுக்கு உதவி செய்யும் ராஜா. எங்களை அபரிமிதமாக ஆசீர்வதித்து வழி நடத்தும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமீன். முதல் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 1 முதல் 4. சகோதர சகோதரிகளே, திரண்டு வரும் மேகம் போல் இத்தனை சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நிற்க, எந்த சுமையையும் நம்மை பற்றி கொண்டிருக்கும் எந்த பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு நமக்கு குறிப்பிட்டுள்ள பந்தயத்தில் மன உறுதியோடு ஓடுவோமாக. நம்பிக்கையை தொடங்கி வழி நடத்துபவரும் அதை நிறைவு செய்பவருமான இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம். அவர் தாம் அடைய இருந்த மகிழ்ச்சியின் பொருட்டு இழிவையும் பொருட்படுத்தாமல் சிலுவையை ஏற்றுக்கொண்டார். இப்போது கடவுளது அரியணையில் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார். பாவிகளால் தமக்கு உண்டான எந்த எதிர்ப்பையும் மன உறுதியோடு தாங்கிக் கொண்ட அவரை எண்ணி பாருங்கள். அப்போது நீங்கள் மனம் சோர்ந்து தளர்ந்து போக மாட்டீர்கள். பாவத்திற்கு எதிரான போராட்டத்தில் இரத்தம் சிந்தும் அளவுக்கு நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லை. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
அதிகாரம் 5, இறைவார்த்தைகள் 21 முதல் 43. இயேசு படகில் ஏறி கடலை கடந்து மீண்டும் மறுகரையை அடைந்ததும் பெருந்திரளான மக்கள் அவரிடம் வந்து கூடினர். அவர் கடற்கரையில் இருந்தார். தொழுகை கூட தலைவர்களுள் ஒருவரான யாயீர் என்பவர் வந்து அவரை கண்டு அவரது காலில் விழுந்து, என் மகள் சாகும் தருவாயில் இருக்கிறாள், நீர் வந்து அவள் மீது உம் கைகளை வையும், அப்போது அவள் நலம் பெற்று பிழைத்து கொள்வாள் என்று அவரை வருந்தி வேண்டினார். இயேசுவும் அவருடன் சென்றார். பெருந்திரளான மக்கள் அவரை நெருக்கிக் கொண்டே பின்தொடர்ந்தனர். அப்போது 12 ஆண்டுகளாய் இரத்தப்போக்கினால் வருந்திய பெண் ஒருவர் அங்கு இருந்தார். அவர் மருத்துவர் பலரிடம் தமக்கு உள்ளதெல்லாம் செலவழித்தும் ஒரு பயனும் அடையாமல் மிகவும் துன்பப்பட்டார். அவர் நிலைமை வர வர மிகவும் கேடுற்றது. அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு மக்கள் கூட்டத்துக்கிடையில் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையை தொட்டார். ஏனெனில், நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன் என்று அப்பெண் எண்ணிக்கொண்டார். தொட்ட உடனே அவருடைய இரத்தப்போக்கு நின்று போயிற்று. அவரும் தம் நோய் நீங்கி நலம் பெற்றதை தம் உடலில் உணர்ந்தார். உடனே இயேசு தம்மிடமிருந்து வல்லமை வெளியேறியதை தம்முள் உணர்ந்து மக்கள் கூட்டத்தை திரும்பி பார்த்து, என் மேலுடையை தொட்டவர் யார் என்று கேட்டார். அதற்கு அவருடைய சீடர்கள் அவரிடம், இம்மக்கள் கூட்டம் உம்மை சூழ்ந்து நெருக்குவதை கண்டும் என்னை தொட்டவர் யார் என்கிறீரே என்றார்கள். ஆனால் அவர் தம் மேலுடையை தொட்டவரை காணும்படி சுற்றிலும் திரும்பி பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அப்பெண் தமக்கு நேர்ந்ததை அறிந்தவராய் அஞ்சி நடுங்கிக் கொண்டு அவர் முன் வந்து விழுந்து நிகழ்ந்தது அனைத்தையும் அவரிடம் சொன்னார். இயேசு அவரிடம், மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றார். அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது தொழுகை கூட தலைவருடைய வீட்டிலிருந்து ஆள்கள் வந்து அவரிடம், உம்முடைய மகள் இறந்துவிட்டாள், போதகரை ஏன் இன்னும் தொந்தரவு செய்கிறீர் என்றார்கள். அவர்கள் சொன்னது இயேசுவின் காதில் விழுந்ததும் அவர் தொழுகை கூட தலைவரிடம், அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர் என்று கூறினார். அவர் பேதுரு, யாக்கோபு, யாக்கோபின் சகோதரரான யோவான் ஆகியோரை தவிர வேறொருவரையும் தம்முடன் வரவிடவில்லை. அவர்கள் தொழுகை கூட தலைவரின் வீட்டிற்கு சென்றார்கள். அங்கே அமளியையும் மக்கள் அழுது ஓலமிட்டு புலம்புவதையும் இயேசு கண்டார். அவர் உள்ளே சென்று, ஏன் இந்த அமளி, ஏன் இந்த அழுகை? சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்றார். அவர்கள் அவரை பார்த்து நகைத்தார்கள். ஆனால் அவர் அனைவரையும் வெளியேற்றிய பின் சிறுமியின் தந்தையையும் தாயையும் தம்முடன் இருந்தவர்களையும் கூட்டிக் கொண்டு அச்சிறுமி இருந்த இடத்திற்கு சென்றார். சிறுமியின் கையை பிடித்து அவளிடம், தலிதா கூம் என்றார். அதற்கு சிறுமி, உனக்கு சொல்லுகிறேன், எழுந்திடு என்பது பொருள். உடனே அச்சிறுமி எழுந்து நடந்தாள். அவள் 12 வயது ஆனவள். மக்கள் பெரிதும் மலைத்து போய் மெய்மறந்து நின்றார்கள். இதை யாருக்கும் தெரிவிக்க கூடாது என்று அவர் அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். அவளுக்கு உணவு கொடுக்கவும் சொன்னார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.